இப்போ நாம் சுக்கு மல்லி காப்பிக்குள்ளே அந்த பொடி தான் தயார் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்துருக்கிறேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சுக்கு பொடி தான் நான் எடுத்துருக்கிறேன். அது இதுவும் சேர்க்கலாம். இல்லை உங்களுக்கு சுக்கு கிடச்சுன்னா அதை கொஞ்சம் பொடி பண்ண கொஞ்சம் இடித்து அதை கொஞ்சம் பீசஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணலாம், அப்படியும் செய்யலாம். இப்போ வந்து என்கிட்ட இது இருக்குது, அதனால் நான் இதை எடுத்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் பெப்பர் மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் அதையும் எடுத்துருக்கிறேன். ஓகே, இப்போ நான் ஒரு பேன் எடுத்துகிட்டு தனியாக போட்டு கொடுக்குறேன். ட்ரை ரோஸ்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்தரலாம். இதோட கலர் மாறி வரும், அந்த பச்சை வாசமும் போய் கிடைக்கணும். பாருங்கள், இந்த தனியாவோட கலர் மாறிடுச்சு, பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் பெப்பர் மிளகும் சேர்க்குறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இந்த சூட்லேயே கொஞ்சம் மிளகை சூடு பண்ணிடலாம். ஏன்னா இந்த சட்டி வந்து நல்லா சூடாக இருக்கும். சூடாகினா இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணணும். பாருங்க, நான் ஆற வச்சுருக்கேன். ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணலாம். இப்போ பாருங்கள், சுக்கு மல்லி காப்பி பண்ணுறதுக்காக நான் தனியாக வறுத்து ஆற வச்சுருந்தேன். நல்லா ஆறடிச்சு இன்னும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணலாம். ஓகே, இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சீக்கிரமாக பண்ணிடலாம், ரொம்ப டைம் எல்லாம் தேவையில்லை. இது தனியாக வந்து ரோஸ்ட் பண்ணுறக்கூடிய ட டைம் மட்டும்தான் வேணும் நம்மளுக்கு, மற்றபடி ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே, இதை போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வரேன். பாருங்கள், அதை பொடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி ரொம்ப ஃபைன் பவுடர் இல்லைனாலும் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது கூட நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த சுக்கு பொடியை சேர்த்துடலாம். அப்புறம் வந்து இந்த ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருக்கோம் மாதிரி கால் டீஸ்பூன், அதையும் சேர்த்து எல்லாம் கிளறி விட்டுட்டு திருப்பி கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிடலாம். பொடிச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா பொடி பண்ணிட்டேன். பார்த்தீங்களா, நல்லா பாலிஷாக தான் இருக்குது, ரொம்ப கொரகொரப்பாக ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி பொடிச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு ஏர் டைட்டான ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சா நிறைய நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஓகே, பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஏர் டைட்டான பாட்டிலை போட்டு மூடி வச்சிடலாம். இனி நாம் சுக்கு காப்பி பண்ணலாம். சுக்கு மல்லி காப்பி. ஓகே, நான் கேஸ் ஆன் பண்ணி தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் இப்போது நம்ம பொடிச்ச அந்த பவுடர் இருக்கே அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இதில் வந்து நான் கருப்பட்டி தான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், இந்த கருப்பட்டி வாங்கி நான் இப்படி சின்ன சின்ன பீஸாக உடச்சி வச்சுருப்பேன். இது ஏர் டைட்டாக மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சா எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாது, அப்படி நல்லா இருக்கும். ஓகே, உங்களுக்கு எவ்வளவு வந்து ஸ்வீட்டு வேணுமோ இனிப்பு வேணுமோ அதுக்கு தக்க நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கிளாஸுக்கு இவ்வளோ தான் போடுறேன். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு நீ ஜாஸ்தி கொஞ்சம் இனிப்பு போட்டு கொடுத்தா அதை விரும்பி சாப்பிடும். ஓகே, நாம் இப்போ கம்மியாக போட்டிருக்கிறோம். இந்த கருப்பட்டி வந்து நல்லா கரையணும். கரைஞ்சி நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, கொதிக்குது. இப்போ ஸ்பூன் வச்சு கிளறி விடுவோம். அப்போ வந்து நம்ம கருப்பட்டி நல்லா கரையணும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இதை வடிகட்டி எடுத்துடலாம். பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது இல்லையா? நான் எப்போது இட இடையில இடையில நாங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணி இந்த கா காப்பி வந்து குடிப்போம். நல்லா இருக்கும், தொண்டைக்கெல்லாம் நல்ல இதமாக இருக்கும். இப்போ நாம் சுக்கு மல்லி காப்பியும் போட்டுட்டோம். நல்ல வாசமாக இருக்குது. ஓகே, ரொம்ப நம்ம சளியெல்லாம் பிடிச்சிருந்தா காய்ச்சல்லாம் இருந்தால் இந்த மாதிரி பண்ணி இந்த காஃபி குடித்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, இப்போ நான் குடிச்சு பார்க்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் நான் போட்ட ஸ்வீட் எல்லாம் அந்த கருப்பட்டி வந்து கரெக்டாக இருக்குது. அந்த தொண்டைக்கு நல்ல இதமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையிலேருந்து ரெடிமேடெல்லாம் இந்த காஃபி போ போ இந்த சுக்கு மல்லி காஃபி பொடி வாங்க கிடைக்கும். ஆனால் அதை விட நம்ம வீட்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகே, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் பண்ணிடலாம். ரொம்ப வேலையெல்லாம் இல்லையே, பார்த்தீங்களா? கட்டாயம் நீங்கள் பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே.